இதை பண்ணிக்கூட நீங்களா இங்க படிக்க வந்திருக்கு ஒரு கோழிக்குள்ள நொழிஞ்சா எவ்வளவு பயப்பட்டு உரத்தீங்களோ அதை விட அதிக பயப்பட்டு அது மட்டும் இல்லை கடவுளை எந்த அளவுக்கு வணங்குறமோ அதை விட அதிகமாக இங்கே இருக்க ஒவ்வொரு ஆகியதை வணங்கணும் பனங்கரம் பனஞ்சலம் பணக் பணக்ஸ் பனங்கரம் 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 பணக்ஸ் பணக் பனங்கரம் கடவுளை எந் கடவுளை கடவுளை எந்த அளவுக்கு வணங்குறமோ அதை விட அதிகமாக இங்கே இருக்க ஒவ்வொரு ஆகியதை வணங்கணும்

ஒன்பது பத்து மறுபடியும் சொல்லுங்க சொல்லி வராது பத்து பத்து என்னனால் ஆசிரியம் தினம் படிச்ச வாத்தியர்வன் ஜனதனம் படிச்ச வாத்தியர்வன் படிக்கும் போது நம்ம வாத்தியார்கள் எல்லாம் கிண்டல் பண்ணி அந்த இடத்துல நாம தான் ஒரு ஹீரோன்னு காட்டிப்போம் ஆனா ஏதோ ஒரு இடத்துல நம்மள மன்னிச்சு விட்டு அவங்க நமக்கு ஹீரோ ஆயிடுவாங்க நான் எல்லா மனிதர்களையும் மதிக்கிறேன் ஆனா நான் வணங்குகிற மனித தெய்வங்கள் இந்த ஆசிரியர்